ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி ஒரு வீடியோ தாங்க எடுக்க போகிறேன். அதுவும் முக்கியமான வீடியோ, ரொம்ப பிடிச்ச வீடியோவும் கூட. என்ன வீடியோங்கிறத நான் ஸ்பாட்டில் சொல்கிறேன். ஓகே, பாய். ஃப்ரெண்ட்ஸ், கண்டுபிடிச்சிட்டிங்களா? நம்ம மன்னார்குடி சுற்றில எல்லா மக்களுக்குமே இந்த கொடி மரத்தை பார்த்தா தெரியும், இது என்ன வீடியோ அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஆமாம் தானே? பாருங்கள், இது எதுக்காக ஷூட் பண்ண போகிறேன் அப்படின்னாக்க, இன்னும் ரொம்ப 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 நெருக்கத்தில் நம்ம ராஜகோபால சுவாமியோட பங்குனி திருவிழா ஆரம்பிக்க போகுதுங்க. அதற்கான கடைகள் அமைக்கிற வேலையும் பந்தல் போடுற வேலையும் தான் இப்போ இந்த கோவிலில் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை உங்களுக்கு வந்துட்டு ஷூட் பண்ணி காமிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், எவ்வளோ ஒரு கம்பீரமாக, எவ்வளோ ஒரு கெத்தாக நம்ம ராஜகோபால சுவாமியோட ராஜகோபுரம் எவ்வளோ ஒரு உயரத்தில் நிமிர்ந்து நிற்குதுன்னு பாருங்களேன். கோபுரம் மட்டும் இல்லைங்க, இங்கே உள்ள கிருஷ்ணருமே ரொம்ப விசேஷமானவர், ரொம்ப அன்பானவரும் கூட, ரொம்ப அருள் புரிகிறவரும் கூட. ஒரு வேண்டுதல் அப்படின்னு நீங்கள் அவர்கிட்ட வச்சிங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக நிறைவேறுங்க. வச்சு பாருங்களேன். இப்போ வந்து கோவில் திருவிழாக்காக இங்கே பாருங்கள், அந்த கொடி மரத்துலேருந்து ராஜகோபுரம் வரையும் நீண்டு ரொம்ப பெருசாக ரெண்டு பக்கமும் அடர்த்தியாக கடத்தெருவுகள் வருங்க. அதுக்கான ஆயத்த பணிகள் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. மேற்கூரை போட்டுக்கிட்டு இருக்காங்க. போன வருஷம்லாம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு மண்ணாக இருந்துச்சுங்க. மழை பெஞ்சால் நிற்க முடியாத அளவுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எல்லாமே ஆலோ பிளாக் கல் போட்டுட்டாங்க. இப்போ இந்த ஆலோ பிளாக் கல்லில் தான் வந்துட்டு நம்மளுக்கு கடைகளும் அமைக்கிறாங்க. அதனால் மக்கள் எவ்வளோ மழை பெஞ்சாலுமே என்ன பண்ணாலுமே ஈஸியாக நம்மளுக்கு வந்துட்டு கடத்தெரு போடுறதுக்கும் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. பார்த்தீங்களா? மன்னார்குடி மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய கோயில் திருவிழாவுக்கு வரவங்களோட இந்த கடத்தெருவை சுற்றி பார்க்க வரவங்க தான் ரொம்ப அதிகங்க. ரொம்ப ஒரு ஜாலியான தருணமும் கூட. மொத்தம் 18 நாள் இந்த திருவிழா நடக்குங்க. வர 27ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 27ஆம் தேதி கொடியேற்றம் ஆரம்பிக்குது. 13ஆம் தேதி, 4வது மாதம் 13ஆம் தேதி வந்துட்டு இந்த திருவிழா முடிவடையுதுங்க. மொத்தம் 18 நாள் இந்த திருவிழா ரொம்ப விமர்சையாக நடைபெறுங்க. இதில் ரொம்ப முக்கியமாக வெண்ணத்தாளி வந்து ரொம்ப விசேஷமானது. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது வெண்ணெய் தானங்களே. அதனால் இந்த ஊரில் தாங்க வெண்ணத்தாளிங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானது. இந்த வீடியோ பார்க்குற எல்லா மக்களுமே இங்கே நடக்கிற 18 நாள் திருவிழாவுமே ரொம்ப விசேஷங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் ராஜகோபால சுவாமி எழுந்தருளி நம்மளுக்கு காட்சியளிப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. நீங்களும் கலந்துக்கிட்டு ராஜகோபால சுவாமியோட அருளை பெறணும்னு நான் ஆசைப்பட்றேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை சமையலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.